மதுரை தமுக்கம் மைதானம் மாநாட்டு மையத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தனியார் பங்களிப்புடன் மாமதுரை இயற்கை மதுரை என்ற கருப்பொருள் அடிப்படையில் இயற்கை பஜார் கண்காட்சி மற்றும் விற்பனையை மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து கண்காட்சி அரங்கினை பார்வையிட்டார். இரசாயன உரங்களின்றி இயற்கையான பொருட்களை மட்டும் பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களுக்கு ஒரு நிரந்தர சந்தையை உருவாக்க வேண்டும் என்ற முயற்சியின் முன்மாதிரியாகவே இந்த 2 நாட்கள் இயற்கை பஜார் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை இன்று மற்றும் நாளையும் நடைபெறும். மாதத்தின் முதல் திங்கள் கிழமை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டரங்கு அருகில் மகளிர் சுய உதவிக் குழுவினர்களின் தயாரிப்பு பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனைக்காக ஏற்பாடு செய்து இதுவரை 3 கண்காட்சி மற்றும் விற்பனை நடத்தப்பட்டது. அது பொதுமக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றது. அதனைத் தொடர்ந்து அமைச்சரின் ஆலோசனைப்படி பொதுமக்களிடையே இயற்கை உணவுப் பொருட்கள், பாரம்பரிய விவசாயம் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த புதிய முயற்சியினை மதுரை மாவட்ட நிர்வாகம் எடுத்தது. அதன் அடிப்படையில் மதுரை தமுக்கம் மைதானத்தில் 2 நாட்கள் 200 அரங்குகள் அமைத்து நடத்த திட்டமிடப்பட்டது. இக்கண்காட்சியில் பாரம்பரிய நெல், அரிசி ரகங்கள், காளான் வகைகள், சிறு தானியங்கள், இயற்கை உரங்கள், அலங்கார செடிகள் உள்ளிட்ட பல்வேறு இயற்கை பொருட்கள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. இந்த இயற்கை பஜாரில் பங்கேற்கும் விவசாயிகள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் சிறிய அளவு முதலீட்டில் பெரிய லாபம் ஈட்டுவதற்காக மாவட்ட நிர்வாகம் சார்பில் அரங்குகள் அமைக்கப்பட்டு ஊக்குவிக்கப்பட்டுள்ளனர்.
தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு 9ஆம் தேதி 10ஆம் தேதியும் இந்த இயற்கை விவசாயத்தில் வரக்கூடிய அத்தனை பொருள்களையும் அதை ஒரு வணிகமாக செய்ய வேண்டும், மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதை கோயம்புத்தூரிலே அந்த துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு அன்பரசு அவர்களை வைத்து மிக பிரமாண்டமாக அங்கு ஆரம்பித்து வைத்தார்கள். அது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சியுடைய ஆணையர், அதே போல நம்முடைய வேளாண்மை துறை அதிகாரிகளும் சேர்ந்து நம்முடைய மதுரையிலையும் அந்த இயற்கை பஜார் வேளாண்மை துறையினுடைய பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய இயற்கை உணவகம் மக்களுக்கு பயன்படும் என்ற வகையிலே ஏறத்தாழ 200 ஸ்டால்களை கொண்ட இந்த இயற்கை பஜார் என்பதை இன்றைக்கு மதுரையிலே ஆரம்பித்து வைத்திருக்கிறோம். மக்களுடைய ஆதரவு நிச்சயமாக பெருமளவில் இருக்கிறது. இது இன்றும் நாளையும் இந்த அனைத்து இயற்கையில் செய்யக்கூடிய பொருள்கள் இங்கே நம்ம தமுக்கத்திலே கிடைக்க இருக்கிறது. எனவே அவருடைய வழியில இது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று முதலமைச்சர் அவர்கள் இதையும் இன்றைக்கு விவசாயத்தினுடைய மக்களுக்கு தெரியப்படுத்தி அதை பொதுமக்களும் இன்றைக்கு வாங்கக்கூடிய நிலைமையை உருவாக்கி இருக்கிறோம். இது மதுரையும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பதனை மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சியினுடைய நம்முடைய மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சியினுடைய ஆணையர், சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன், அதே போல மாநகராட்சியினுடைய துணை மேயர் மற்றும் அதிகாரிகள், வேளாண்மை துறையினுடைய அதிகாரிகள், பாரத் அதிகாரிகள் எல்லோரும் இதை கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பொதுமக்கள் வருவதற்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. இலவசமாக வந்து பார்த்து வேண்டி வாங்கக்கூடிய பொருளுக்கு கட்டணம் கட்டணும் என்பதை தெரிவித்துக்.